பிஜேபி பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் சென்னையை அடுத்த வண்டலூரில் இன்று மாலை நடைபெறப் போகிறது. நரேந்திர மோடியின் வருகைக்காக வண்டலூர் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் போக்குவரத்து நடைமுறைகளிலும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தயார் நிலை குறித்த பல்வேறு விவரங்களை நமக்கு தருகிறார் நேரலையில் காத்திருக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் பரணிதரன். பரணி, வணக்கம்.
வணக்கம் சார்.
பரணி, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வண்டலூர்ல நிக்கிறீங்க. வண்டலூர் ஏற்கனவே பெருங்களத்தூர் பகுதி எப்படின்னு தெரியும். அதாவது பெருங்களத்தூர் ஒரு முனையமானதுக்கு பிறகு தென் தமிழ்நாட்டிற்கு போகின்ற மக்கள் பெருங்களத்தூரிலிருந்து பேருந்து ஏறி செல்லக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட்ட பிறகு பெருங்களத்தூர் என்பது மிக மிக பெரிய போக்குவரத்து நெரிசலுக்குள்ளான ஒரு பகுதியாக இருக்கிறது. போதாததற்கு இப்போது நரேந்திர மோடி வேறு வருகிறார். எப்படி இருக்கிறது அங்கு? முதலில் போக்குவரத்து நெரிசலை சொல்லிவிட்டு பிறகு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு போகலாம். போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கிறது?
போக்குவரத்து நெரிசலை பற்றி பார்க்கும்பொழுது பெருங்களத்தூர் மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் மறைமலை நகர் மற்றும் காட்டாங்குளத்தூர் வரைக்கும் அதற்கு அந்த பேரிகார்டு என்று போட்டு போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணிகளை வந்து அரங்கின் உள்ளேவும் போன்று சாலையிலும் வந்து நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பக்கம் சென்னை பக்கம் வந்தால் கிட்டத்தட்ட பல்லாவரம் வரைக்கும் அந்த தடுப்பு சோறு போட்டு அனைவரையும் வந்து பரிசோதனைக்கு பிறகே வந்து தாம்பரம் அந்த பகுதியில வந்து நுழைய விடுகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு 6லிருந்து 7 கிலோமீட்டர் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. இந்த கிழக்கே பார்க்கோம் ஆனால் அந்த OMR சாலையிலும் கேளம்பாக்கம், மாம்பாக்கம் மற்றும் அந்த கொளாப்பாக்கம், வண்டலூர் சாலையிலும் வந்து அதிகமாக போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக காணப்படுகிறது சார்.
இப்போது நீங்கள் சொல்வதுக்கு மிகச்சரி. அதாவது இப்போ GST road, Grand Southern Trunk Road, அந்த அதாவது சென்னை அண்ணா சாலையிலிருந்து நேரடியாக தெற்கு நோக்கி போகின்ற திண்டிவனம் வழியாக போகின்ற அந்த GST ரோடை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் சாலையை. இப்போது ஆமாம், தென் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால், தென் மாவட்டங்கள் என்றால் விழுப்புரம், கடலூர் மற்ற மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட சென்னையிலிருந்து 3 சாலைகள்.
ஆமாம்,
ஒன்று வந்து நீங்கள் சொன்ன OMR old Mahabalipuram road, இன்னொன்று ECR east coast road கிழக்கு கடற்கரை சாலை. சரி, இப்போது இவர் மோடி வந்து தாம்பரத்தை அடுத்த இந்த தாம்பரம் பாதையில் தாம்பரத்தை அடுத்த வண்டலூரில் இருப்பதால் ஒருவேளை ECRல OMRல அதிக வாகனங்கள் திருப்பி விடப்படுகிறதா? ஏனென்றால் போக்குவரத்து மாற்றம் என்பது முன்பே நாம் சொல்லியிருந்தோம், காவலர்களும் அறிவித்திருக்கிறார்கள். போக்குவரத்து மாற்றம் என்பது இப்போது GST சாலையை தவிர OMRிலும் ECRலும் ஏதேனும் அதிகமாக அதிக பேருந்துகள் அதிக வாகனங்கள் திருப்பி விடப்படுகிறதா? அது பற்றிய தகவல் ஏதேனும் நிச்சயமாக நீங்கள் கேட்டு தெரிந்திருப்பீர்கள். காவல்துறை, போக்குவரத்து காவல்துறையை கேட்டு சொல்லுங்கள் பரணி.
நிச்சயமாக OMR சாலையில் அதிக வாகனங்கள் வந்து தென்படவில்லை. ஏனால் இங்கு பாதுகாப்பு பணிகள் அது அதிகமாக இருப்பதாலும், மேலும் வந்து ஜெயலலிதாவின் பண்ணை வீடு இங்கு இருப்பதாலும் வந்து OMR சாலைகள் வந்து அதிகமாக வாகனங்கள் வந்து காண முடியவில்லை. இருந்தாலும் கூட ECR சாலை, கடற்கரை அந்த VGP golden beach மற்றும் மாமல்லபுரம் சாலைகளை வந்து அதிகமாக பேருந்துகளை வந்து இயக்கப்படுகின்றன. இருந்தாலும் கூட புதுவை பேருந்துகள் மட்டுமே அதிகமாக தென்படுகின்றன.
நிச்சயமாக இந்த இடத்தில் இன்னொன்றும் கேட்க வேண்டும். அடுத்து நாம் போக்குவரத்து மாற்றத்தை பிறகு காவல்துறையோட பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு வருவோம். அண்மையில் உளுந்தூர்பேட்டை அருகே நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் பெரிய அளவில் மருந்துக்கு கூட காவலர்கள் என்று குற்றச்சாட்டு உண்டு. நேரில் பார்த்தவரும் சொன்னார்கள் பெரிய அளவில் காவல்துறை பாதுகாப்பு இல்லை என்று. ஆனால் மோடியை அப்படி விட்டுவிட முடியாது. இவர் VVIP கேட்டகரியில் இருக்கிறார், தீவிரவாதிகளின் ஹிட் லிஸ்டில் இருக்கிறார். அந்த ஆபத்து முனையும் அவருக்கு இருக்கிறது. ஆகவே பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் மோடிக்கு தலைவிதி பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது, நம்ம மாநிலத்திற்கு இருக்கிறது, அரசுக்கு இருக்கிறது. ஆக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி? 7000 போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள், உண்மைதானா? 7000 போலீசார், 3 அடுக்கு 4 அடுக்கு பாதுகாப்பு எல்லாம் தகவல் வருகின்றன. நேரில் நீங்கள் இருக்கிறீர்கள், களத்தில் இருக்கிறீர்கள், சொல்லுங்கள்.
நிச்சயமாக நேற்று பார்த்தீங்கன்னா வந்து மோடி வருகை வந்து ஒரு ரிஹர்சல் மாதிரி வந்து ஒரு செட்டிங் போட்டு ஒரு இது பண்ணாங்க. ஒரு கான்வே மூலம் ஒரு 3 ரகசியமான ஒரு கார்களை வைத்து அது மாறி மாறி வந்து விமான நிலையத்திலிருந்து மாறி மாறி வந்து அரங்கில் கொண்டு நுழைவது போல ஒரு ஒத்திகை பார்த்தார்கள். அது வந்து மோடியின் வருகை பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து வந்து கட்சி பிரமுகர்கள் தெரிவித்தார்கள். இருந்தாலும் கூட அரங்கின் வெளியே ஒரு கிட்டத்தட்ட 3000 போலீசாரும் அரங்கில் உள்ளே கிட்டத்தட்ட 4000 போலீசாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம போக்குவரத்து போலீசார் வந்து இங்க அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கார்கள். இருந்தாலும் கூட மக்கள் தொகை வந்து கட்டுக்குள் வந்து போலீசார் வைத்திருக்கின்றனர்.
ஆக 7000 போலீசார் பாதுகாப்பு யார் தலைமை, எந்த அளவில்? இப்ப சென்னை மாநகர போலீசார் தான் இதை, சென்னை மாநகர லிமிட்டுக்கு அப்பால் இருந்தாலும் கூட மாநகர போலீசார் தான், greater Madras police, greater Chennai காவல்துறை தான் தகவல் எடுத்திருக்கிறது.
ஆமாம்மா,
ஒரு எந்த ஜாயிண்ட் கமிஷனர் தலைமையிலா? அதை
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்மா, ஜான் கமிஷன் தலைமையில் இருக்கு. அதே நேரத்தில் விஜயகுமார், காஞ்சிபுரம் எஸ்பி விஜயகுமார் அவரோட தலைமையில கூட அங்க பல ஆயிரக்கணக்கான போலீசார் வந்து இங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. எஸ்பி காஞ்சிபுரம் எஸ்பி அவரோட தலைமையில் வந்து இங்க அதிகமாக குவிக்கப்பட்டிருந்து தெரிய வருகிறது. இருந்தாலும் சென்னையில் சேர்ந்த போலீசாரும் பெண் போலீசாரும் இங்கு அதிகமாக காணப்படுகிறார்கள்.
கண்டிப்பாக. இன்னொன்று, இது இப்போது நாம் பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து மாற்றங்களை விட்டு வருவோம். அவரது புரோகிராம், அந்த நிகழ்ச்சி நிலை பற்றி சொல்லுங்கள். எத்தனை மணிக்கு அங்கு வருகிறார், எப்போது பேச்சை தொடங்குகிறார்?
கடைசியாக கட்சி பிரமுகர்கள் கூறுகையில் மோடி வந்து 3 மணிக்கு வந்து அரங்கில் தோன்றுவார் என்று பில்டப் என்று சொல்ல வேண்டும். அது போல வந்து கூறுகிறார்கள். ஏன்னா தோன்றுவார் என்பது வந்து ஒரு சக்தியை சொல்வது போல வந்து தோன்றுகிறது.
ஆமாம், அவரது பிஜேபி தொண்டர்களுக்கே உரிய வார்த்தை அது. கடவுளுக்கு நிகராக அவரை நினைப்பதால் தோன்றுவார், அப்பியர் அப்படின்றெல்லாம் சொல்லுவார்கள். நிச்சயமாக சொல்லுங்கள்.
ஆமா, ஆமா, ஆங்கிலத்தில் சொல்லும்போது அப்பியர் தோன்றுவார் என்று பல பில்டப்புகள் வந்து விட்டிருந்தாலும் கூட அவர் வந்து இந்த நெரிசலை கடந்து அவர் உள்ளே வருவது கொஞ்சம் சற்று கடினமாக கூட இருக்கலாம். இருந்தாலும் கூட 3 மணிக்கு மேல் கண்டிப்பாக அவர்கள் பாணியில் சொல்ல வேண்டுமானால் தோன்றுவார் என்று தோன்றுகிறது.
சரி, இப்பொழுது கூட்டத்தை சேர்க்க பெரிய அளவில், ஏனென்றால் 2-3 மணி நேரம் மட்டுமே நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்திற்கு நாடாளுமன்ற வடிவில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மேடையை பார்த்தோம் நாம்.
அப்பேற்பட்ட ஒரு மேடை இப்போது நமது காட்சிகளில் கூட பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான ஒரு மேடையை அங்கு அமைத்திருக்கிறார்கள். ஆக இந்த முறை மோடியை வந்து மோடியின் பலத்தை பிரம்மாண்டத்தை காட்டுவதென்று ஒரு தீர்மானமே அவர்கள் எளிமையான கட்சி பிஜேபி என்ற ஒரு இமேஜை கூட உடைத்துவிட்டு ஆடம்பரத்தில் அவர்கள் காம்ப்ரமைஸ் செய்திருக்கிறார்கள். ஆக கூட்டத்தை கூட்டுவதற்கும் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருப்பதாக தகவல். எத்தனை உங்களோட கஸ் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறீர்கள்? எந்த அளவுக்கு கூட்டம்? ஒரு லட்சம் அளவுக்கு கூடுவார்களா, இல்லை அதையும் தாண்டுமா கூட்டம்?
ஆமா, ஏற்கனவே தமிழகத்தில் நடைபெற்ற அந்த மாநாடை முறியடிக்கும் வகையில் இவங்களே இவங்களோட இதை ஓவர்டேக் பண்ற அந்த வகையில வந்து எங்க ஆமா திருச்சி பொதுக்கூட்டத்தை வந்து மாநாட்டை வந்து முறியடிக்கும் வகையில் இவர்களே வந்து அதிகமாக வந்து கும்பல் அதிக வெளிப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு நடவடிக்கைகள் ஈடுபட்டு உள்ளனர்.
திருச்சி பொது, நீங்கள் சொல்வது திருச்சி பொதுக்கூட்டம்.
அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு மாதமாக வண்டலூர் பகுதியில் வந்து இதுக்கான ஆயத்த பணிகளும் மற்றும் மேடை அலங்கரிப்பு மற்றும் அனைத்து விளம்பர பலகைகள் மற்றும் போன்ற எல்லா விஷயங்களுக்கும் வந்து ரொம்ப வந்து கான்சன்ட்ரேஷன் செய்து அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் கூட லட்சக்கணக்கில் பொதுமக்கள் வரும்னு சொல்லிட்டு கட்சி பிரமுகர்கள் வந்து தெரிவிக்கின்றனர்.
கண்டிப்பா பரணி, கடைசியாக ஒரு கேள்வி, இதை கேட்டே ஆக வேண்டும். உங்களுக்கு சில தர்ம சங்கடம் இருந்தாலும் கேட்டுத்தான் ஆக வேண்டும். காஞ்சிபுரம் மாவட்டம் செய்தியாளர் என்ற முறையில் நீங்கள் நிறைய அரசியல் தலைவர், உங்கள் மாவட்ட அரசியல் தலைவர் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பீர்கள். எங்களுக்கே தெரியும், நீங்கள் காஞ்சிபுரம் மல்லை சத்யா, மதிமுக மல்லை சத்யாவுடன் ஒரு நல்ல நெருங்கிய தொடர்பு இருப்பார். ஆக மதிமுக மேடை ஏற மாட்டார், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இந்த மேடையில் ஏறப்போவதில்லை, வெறும் வாழ்த்தை மட்டும் வழங்கியிருக்கிறார் என்பது செய்தி. ஆக மல்லை சத்யாவிடம் ஏதேனும் நீங்கள் பேசினீர்களா? மதிமுக தொண்டர்கள் எந்த அளவுக்கு வருவார்கள்? மதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதற்கு வருவார்களா? இந்த ஒரு கேள்வி கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வி, ஏனென்றால் மக்கள் எதிர்பார்க்கின்ற கேள்வி இது. நீங்கள் சொல்லுங்கள்.
நிச்சயமாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பேட்டியை தொடர்ந்து நாம் வந்து சத்யா மட்டுமல்ல சில மாவட்ட நிர்வாகிகளுடனும் சில வந்து எங்க உறுப்பினர்களும் வந்து கேள்வி கேட்கும் போது அது பற்றி எங்களுக்கு மேலிடத்தில் என்றும் தகவல் வந்து சரியான முறையில் வந்து தெரிவிக்கப்படவில்லை என்றும், அதே போன்று பாமக தரப்பிலும் நாங்கள் கேள்வி எழுப்பிய போது அது பற்றி வந்து கருத்து மறுத்துவிட்டனர். இருந்தாலும் கூட சில கரை வேட்டைகளையும் இங்க வந்து இந்த பக்கம் வந்து காண முடிகிறது சார்.
நீங்கள் பாமக மதிமுக பிஜேபி கூட்டணியில் இருக்கின்ற மதிமுகவை இன்னும் உறுதியாகாத நிலையில் பாமக தேமுதிக நம்மால் நினைத்து பார்க்க முடியாது. எது எப்படி இருந்தாலும் நிறைய கேள்விகள், நரேந்திர மோடி வருகை, அந்த நரேந்திர மோடியின் வருகையொட்டி எழும்பியுள்ள கேள்விகள், எதிர்பார்க்கப்படும் அம்சங்கள், பல்வேறு விஷயங்களை எடுத்து சொன்னீர்கள். முக்கியமாக மாக் ட்ரில் நடத்தியிருக்கிறார்கள். நரேந்திர மோடி வருவது போல நேற்றே 2-3 கார்களில் வேறொரு விஐபியை வரவழைத்து அவர் வந்தால் எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடத்த வேண்டும் என்ற மாக் ட்ரில் எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். அது நீங்கள் சொல்லித்தான் நமக்கே தெரிய வருகிறது. மிக அற்புதமான விஷயங்கள், போக்குவரத்து மாற்றங்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், எத்தனை லட்சம் பேர் கூடுவார்கள், யார் யாரெல்லாம் வருவார்கள் என்ற தகவல்களை மிக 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 விரிவாக எடுத்துரைத்தமைக்கு மிக்க நன்றி பரணி.